ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூட எங்களோட பொங்கல் முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்றைக்கும் கூட நான் தினமும் வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டு எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா துணி துணி ரொம்ப சேர்ந்துருச்சு. இப்போ நான் ஒரு பக்கெட் துவைச்சிருக்கிறேன் பாருங்கள், இன்னும் ரெண்டு பக்கெட் அப்படியே உள்ளே இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம எவ்வளோ தான் வேலை பார்த்தாலுமே வந்து இந்த துணி மட்டும் வந்து நம்மளுக்கு விழுந்துகிட்டே இருக்குது. ஏன்னா பொங்கலுக்கு வந்து எல்லாம் கலட்டி கலட்டி போட்டது பார்த்தீங்கன்னா நிறைய மூணு பக்கெட் கிட்ட துணி சேர்ந்துருச்சு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு மணி பாருங்கள், உங்களுக்கு மேகத்தை பார்த்தாலே தெரியும் ஏழு மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்னன்னைக்கு துணி அன்னன்னைக்கு வாஷ் பண்ணி போட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு சிலர் மொத்தமாக தேய்ச்சி வீக் எண்டில் வாஷ் பண்ணுவாங்க. எனக்கு அப்படி இருக்கிறது பிடிக்காது. அன்னன்னைக்கு துணியை அன்னன்னைக்கு துவைக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அலுப்பு பார்க்காம பாருங்கள், மணி பாருங்கள், அப்படியே மேகம் பார்த்தீங்களா கருத்து இருக்குது பார்த்தீங்களா. நான் து கரெக்டாக துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து காய போடுறப்போ மணி செவன் ஓ கிளாக். இப் இப்போ இன்னும் இந்த துணியை காய போட்டுட்டு திரும்பி போய் சிங்கில் பாத்திரம் வேறு குமிஞ்சு கிடக்குது. பாத்திரத்தை கழுவிட்டு தோசை ஊற்றணும், சட்னி வைக்கணும். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாத்துக்குமே லீவ் இருக்குங்க. ஒரு ஃபெஸ்டிவல் ஒரு சண்டே அப்படின்னா. ஆனால் இந்த ஹவுஸ் ஒய்ஃபுகளுக்கு மட்டும் அந்த ஃபெஸ்டிவல் அந்த சண்டே அந்த சமயங்களில் தான் பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேரீ பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த சேரீயோட ரேட் வந்து எழுநூறுபா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சேரீயும். அப்புறம் அடுத்து ஒரு சேரீ நான் காய போடுவேன் பாருங்கள், லைட் க்ரீன் கலருன்னு சொல்லுவாங்களா, அது எப்படி, அது நான் வந்து லைட் க்ரீன் கலர்னு சொல்லுவேன். அந்த சேரீ இந்த ரெண்டு சேரீ தான் போ எடுத்தோம். பார்த்தீங்கன்னா இது வந்து என் தங்கச்சி கட்டியிருந்தேன், அந்த லைட் க்ரீன் வந்து நான் கட்டியிருந்தேன். காய போடுறப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு சேரீல எனக்கு எது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாத்துக்குமே லீவ் உண்டு, இந்த ஹவுஸ் ஒய்ஃப்களுக்கு மட்டும் லீவே இருக்காது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃபெஸ்டிவல் அப்போ தான் ஹார்ட் ஒர்க் இருக்கும். உண்மைக்குனே நான் ஒரு ரெண்டு மூணு சேரீ எடுத்தேன் பொங்கலுக்கு. ஆனால் கட்டினது ஒரே ஒரு சேரீ தான் கட்டினேன். அந்த ஒரு சேரீ கூட சாமி பார்க்க போகணுங்கிற ஒரே ரீசன் கண்டி தான் கட்டினேன். இல்லைன்னா அதையும் கூட நான் கட்டியிருக்க முடியாது. பொதுவாக தீபாவளிக்கெலாம் நான் எடுத்த சேரீலாம் கட்டவே மாட்டேன், நைட்டி தான் போட்டுட்ருப்பேன். ஏன்னா அவ்வளோ ஸ்வீட் காரம் பண்ணுறது, நான்வெஜ் சமைக்கிறது நிறைய எனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி கோயிலுக்கு போகணும், அதனால் வந்து இப்போ நான் எடு நான் இப்போ வா பக்கெட்லேருந்து உருவிறேன் பார்த்தீங்களா, இந்த சேரீ தான். எனக்கு பயங்கர பேக் பெயின் ஆயிடுச்சு. எவ்வளோ வேலை தாங்க பார்க்குறது. என்ன தான் வேலை பார்த்தாலும் இந்த கணவன் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்களே, அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஒரு நல்ல பேர் எடுக்கவே முடியாது, ரெண்டு அன்பான வார்த்தை கேட்கவே முடியாது. அப்புறம் இந்த சேரீயும் பாருங்கள், இந்த சேரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ரேட் வந்து ஐநூறுரூபா, அது எழுநூறுபா, இது ஐநூறுரூபா. இந்த ரெண்டு சேரீல எனக்கு எந்த சேரீ சூட் ஆகும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஆனால் நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட மட்டும் நம்ம நல்ல பேர் வாங்கவே முடியாது. என்ன வேலை பார்த்துட்டு அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பார்க்குற வேலையை ஒரு நாள் அவங்கள பார்க்க சொல்லுங்க, ஐயோ சாமி அப்பாடான்னு சொல்லி விழுந்தடிச்சு ஓடிடுவாங்க. நம்ம மட்டும் மிஷின் மாதிரி, மிஷின் கூட அப்படி வேலை பார்க்காதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அதுக்கும் ரெஸ்ட் கொடுத்தா தான் அது வந்து நல்லா ஓடும். ஆனால் நம்மளுக்கு மட்டும் ரெஸ்ட்டே கிடையாதுங்க. என்னோடய வேதனையெல்லாம் ரொம்ப அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி நம்ம ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நம்ம வந்து அப்படி தான் போயிட்டு இருப்போம். எனக்கு இப்போ பேக் பெயின் பயங்கரமாக இருக்குது. இன்னும் போய் நான் பாத்திரம் கழுவணும், தோசை ஊற்றணும், இவ்வளோத்தையும் நான் பார்க்கணும். எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபேமிலிக்காண்டி நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எத்தனை பேர் வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் எந்த சைடு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.